எனக்கு கருப்புசாமி அண்ணன் புள்ள பையனும் பிள்ளையும் பையனும் வந்திருந்தாங்க.
ம் சொல்லுமா.
இப்போது வந்து அவங்க மாமா தோட்டம் இந்த பக்கம்தான் இருக்குது.
சரி. ஆமாம்.
மாமா தோட்டத்துக்கு போனாங்க, இப்படியே வரலான்னு வந்தாங்க. என்னை பார்த்தது கொஞ்சம் நேரம் பேசிட்டு போனாங்க.
ஆ சரி சரி.
கேட்டாங்க உங்களுக்கு அந்த ஜூஸ் மட்டும் போட்டு கொடுத்தேன், ஒன்றும் சாப்பிடல.
ம் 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 சரி, சாப்பிட்டாங்க, அதெல்லாம் சாப்பிட்டாங்களா?
ம் புள்ள நல்லா இருக்கிறப்போ.
சரி. ஆ பிள்ளைங்க நல்லா இருக்குது, தொழிலெல்லாம் நல்லா இருக்குதாம்மா?
ஆமாம், தொழில் அந்த மாப்பிள்ளைக்கு கொடுக்காதீங்கன்ட்டு எல்லாம் நிறைய ஊரே பேசுனாங்க.
தொழில் புதுசாக ஆரம்பித்தா அதை சொல்ல சொன்னாங்க, அப்போ ஊர் பூரா சொல்லிகிட்டு இருந்துச்சு.
அவன் என்ன ஏர் ஓட்டுற பையன், தொழில் ஒன்றும் செய்ய தெரியாது, படிப்பும் கம்மி, அவனுக்கு என்ன ஏர் ஓட்டுற பையன் கொடுத்து என்னத்தை பண்ண போகிறா அப்படின்னு பேசுனாங்க.
ம் ஆ ம் ம்
ஏன்னா ஏர் ஓட்டுற பையன் ஒன்றுமே பண்ணுறது இல்லையா, அவன் மாடு மேய்ப்பான் வேற ஒன்றும் தெரியும் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் பண்ண நிறையா பண்ணுவாங்க. மாடு மேய்ச்சாலும் டெய்லி ஆயிரரூவா பால் கறந்து விற்கலாமே.
ஆமாம், எல்லாம் நல்லா தான் பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் வந்து அவனுக்கு தொழில் வந்து வெளியுலகம் தெரியாத பையனாக இருந்தாலும் தொழில் செஞ்சு அவனுக்கு சரியாக தெரியல, யதார்த்தமான பையனாக போச்சு.
ம் ஆ சரி.
அப்படி ஆகி போச்சு. ரெண்டு மூணு தொழில் பண்ணியிருக்கிறா, எல்லாத்துக்கும் லாஸ் பண்ணிட்டேன்.
ஆ
ஏன்னா யதார்த்தமாக நம்பி நம்பி பக்கத்தில் ஏதோ ஒரு கஷ்டம்னா கேட்டால் கொடுத்துட்றதாமா, அப்படி பண்ணி இது போச்சு.
சரி சரி.
ஆனால் இப்போ சூப்பராக இருக்கா, வெளிநாட்டுக்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அந்த ஆ அந்த மாதிரி பண்ணி இப்போ ஃபுல்லாக டேலண்டாக அந்த படிச்சிருக்கிறதுனால பிஸ்னஸ் ரீதியாக அது கொஞ்சம் ஆர்வம் உண்டு நிறையா முதல்லையே.
வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களா? சரி, அந்த எல்லாம் அந்த புள்ள போன நேரம். ம். ஆ சரி சரி. ஆமாம்.
அதனால அப்போ இப்போ மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ண முடி நல்லா வந்துட்டாங்க.
ஏன்னா அவங்க அம்மா மார்க்கெட்டுக்கெல்லாம் போய் போது பிள்ளைய பிள்ளைய கூட கூட்டு போகும், காய்கறியெல்லாம் கொண்டு போகும்போது விற்கிறதுக்கு அப்படி பழக அதில் அதில் அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் டேலண்ட் ஆகிருக்கும், அதுலேயே ஆசை வந்திருக்கும்.
ஆமாம், எல்லாம் விற்கிறக்கு போய் எல்லாம் கொஞ்சம் ஆயிடுச்சு.
அப்படித்தான்.
அப்புறம் அவங்க அண்ணன் தான் வானத்தை போல சீரியலில் வர்ற ஒரு மாதிரி எல்லாம் அண்ணன் தங்கச்சி பாசம், மீறின பாசம்.
ஆ பா பா பாசம். சரி, எப்படியோ படிக்க வச்சு எப்படியோ கட்டி கொடுத்து இப்போ நல்லா இருக்கிறாங்க.
ஆமாம், ஏன்னா கொரோனா காலத்தில் அவங்க அப்பா அம்மா இறந்ததுனால அவங்க அண்ணன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிள்ளைய படிக்க வச்சு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரோன்ட்டு இவங்களுக்கு நல்ல வசதி இருக்குது.
ஆ அதெல்லாம் ஊரடி தோட்டத்துக்காரர் சொல்லவா வேணும்.
ம் ஆமாம், எப்படின்னா வசதி இருந்தாலும் வந்து எல்லா பிள்ளையும் படிக்கணும். இந்த பிள்ளை நல்லா படிச்சிருக்குது, படித்து பண்போடம் இருந்திருக்குது, பாசத்தோட பண்போட.
ம் ம்
அதனால வந்து இந்த பிள்ளை நல்ல பிள்ளையாச்சா, அதனால எல்லாத்துக்கும் பிடிச்சிருச்சு.
ம் ம் ம்
அத்தை என்ன பண்ணுது, சரி எப்படியா நம்ம பையனை கட்டி வச்சோன்னு கட்டி வச்சுட்டாங்க.
ம்
ஊருக்குள்ளார கிண்டலும் கேலியுமா பேசியிருக்காங்க அந்த பையனை பார்த்து.
ம் சரி.
இப்போ போனால் பொறாமப்படுறாங்க.
ஆமாம், நம்ம வீட்டுக்கார காரில் தான் வந்தானோ.
அவங்க இருக்கிற வசதி காரில் வர்றது என்ன, ஏரோப்ளானே வாங்கி வரலாம், அந்த அளவுக்கு இருக்கிறாங்க.
ம் சரி சரி, பரவாயில்ல. ம் நல்லா இருந்தால் சரி.
ம் அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நல்லா வசதியாக இருக்கிறாங்க.
ம் இதை நம்மளே மறக்காமல் வந்து பார்த்துட்டு போகிறாங்களே, அதே ஒரு பெருசு தான்.
அவங்க வர்றதே பெருசு, அவங்க இருக்கிற வசதிக்கு வர்றதே பெருசு, அந்த மாதிரி.
சரி சரி, நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும்.
ஆமாம், அதனால் இப்போ அவங்க என்ன சொல்லிட்டு போயிருக்காங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஸ்கூல் கட்டணுமாமா அவங்க இடத்துல.
ஆ ம் எங்கே?
எந்த ஊரில்? அந்த ஊரில் அங்கே போய் ஸ்கூல் கட்டி
அவங்க தோட்டத்து பக்கமே தான் ஸ்கூல் கட்டி அவங்க ஸ்கூல் நடத்துகிறாங்களாமா.
ம். ஓ சரி சரி. ஆ,
அது ஒரு பிஸ்னஸ் தானே.
அது பிஸ்னஸ் தான், பிஸ்னஸ் தான், ஸ்கூலே பிஸ்னஸ் தான்.
ஆமாம், அந்த புள்ள படிச்சிருக்குது.
ம்
மாப்பிள்ளை இங்கேயும் தொழில் அமைஞ்சாச்சு.
ம்
ஸ்கூல் கட்டி ஸ்கூல் நடத்த போகிறதா இப்போது சொல்லிட்டு போகிறாங்க.
ம் ம் ம்
அதனால் உங்களுக்கு வந்து நாங்கள் வேலைக்கு வந்து ஆர்டர் பிடிக்க சொல்லி உங்கள் உங்கள் கிட்ட சொல்ல சொன்னாங்க.
சரி.
ஸ்கூல் கட்டுறதுக்காக ஆளெல்லாம் வேணும், தேவைப்படுமா,
ம். ஆமாம், எல்என்டி இன்ஜினியர், நம்ம இன்ஜினியர், பழைய இன்ஜினியர் இருக்கார்ல, அவர் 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 நான் வந்து ரிட்டையர் ஆகிட்டு வீட்டில் உட்காந்துட்டு எல்லாத்தையும் மேய்ச்சிட்டு கிடக்கிறாரு.
அதைத்தான் உங்கள்கிட்ட கொஞ்சம் சொல்ல சொன்னாங்க. ம் ம் ஏதோ
அங்கே போய் மேய்க்க சொல்லிடலாம் கம்ப்யூட்டர்.
அது அது மாதிரி சொன்னாங்க.
ம்.
அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
அது நாளைக்கு நான் வாக்கிங் போகணும்ல, அப்போ வருவான்.
அதனால் வந்து
நான் அவன்கிட்ட சொல்லி இந்த மாதிரி சொல்லிட்டு போகிறாங்களா போகலாமா அப்படின்னு கேட்குறேன்.
அதனால் வந்து நம்ம யாருமே
நானும் போய் அங்கே ஒரு மாத கணக்கில் அங்கே இருந்து போகிறேன்.
யாரையுமே கேவலமாக பேசக்கூடாது.
ம். சரிம்மா.
ஏன்னா ஏர் உழுது மாடு மேய்ச்சா கேவலமெல்லாம் கிடையாது.
ம்.
அதனால் அவங்களும் நல்லா இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கணும். இப்போ பொறாமப்படுறவங்க தான் நிறையா இருக்காங்க.
சரி
அவங்கள பார்த்து ஆ போன நேரம் பார்த்து நல்லா இருக்குது.
சரி சரி. எப்படியும் அந்த புள்ள போன நேரம் நல்லா இருக்குது, விடு. சரி விடு, நல்லா இருந்தா சரி.
ஜோசிக்காரன் வந்து இப்போ எப்படின்னா அந்த பையன் தொழில் செய்கிறத பார்த்துட்டு ஜோசிக்காரர் போகிறவங்கெல்லாம் இந்த பையனுக்கு ஜாதகம் சரியில்லை, எந்த தொழில் பண்ணாலும் உருப்பட மாட்டான்னு சொன்னவனெல்லாம் இப்போ திரும்பி நிற்கிறான் அவன்.
ம் ம். எல்லாம் ஜோசிகாரனு இப்போ ஜாதகத்தை சாதகமாக சொல்கிறது தான் ஜாதகம்.
ம் ஜோசிக்காரன் சொன்னவன் அந்த பையனுக்கு பார்த்தது பார்த்தவனெல்லாம் இவன் தொழிலை முடிச்சிருவான், எதுவுமே இந்த பையன்கிட்ட நிற்காதுன்னு சொன்னவன் இப்போ என்ன பண்ணுறது?
அப்போ இருக்கிறது போய். ம் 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 ம். சரி, எப்படியும் நல்லா இருந்தால் சரிம்மா, போம்மா.
நல்லபடியாக அமைஞ்சிருச்சுல்ல. அதுதான் ஏர் உழவனுக்கு கொடுத்தா நம்ம மோசமாக போகுமா?
ம்.
ஒன்றும் மோசமாக போகாது.
ஒன்றும் மோசமாக போகாது.
அதுதான் படித்து போட்டு நல்லா நான் வேலையில் இருக்கிறவருக்கு இந்த மாதிரியே கொடுக்கலாம், தப்பில்லை.
ம்.
அதைத்தான் நான் சொல்ல வரேன்.